Vikravandi இடைத்தேர்தல் பற்றி தனித்தே களம் காண்பவராக வந்து seeman அவர்கள் தனித்தே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், பழக்க வழக்கம், நடைமுறை, வாழ்வியல் இந்த கோட்பாடுகளை வச்சு தான் அவர் கட்சியை நடத்திட்டு இருக்காரு. ஒரு மாநிலத்தை கட்டி காக்கிறதுக்கு உண்டான அத்தனை திறமையும் அவருக்கு இருக்குது. அவர் தான் முதல்வராக இருப்பார். அந்த அதால் லெவல் தான் கொண்டு வரோம். என் கூட வா, பின்னாடி நின்றுக்கோ, அவ்வளோதான். டெல்லி வந்து அழுத்தம் திருத்தமாக சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அழுத்தம் கொடுத்து இந்த தேர்தலில் ஜெயிச்சாக வேண்டும் அப்படிங்கிற இதில் வந்து அதுக்கு பாமக வந்து ஒரு பகடக்காயாக யூஸ் பண்ணுறாங்க. இது நீயா நானாங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. என்ன வேணாலும் நீயே செய்ய, நானே அதுக்கு தகுந்த மாதிரி நானும் செய்வேன் அப்படிங்கிற போட்டா போட்டி காட்டா குஸ்தி. பாப்பனா அக்ரஹாரம் சிறையிலிருந்து எப்போ அவங்க வெளியே வந்தாங்களோ அதோட அவங்க அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. ஓபிஎஸ் வந்து அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு கோமாளி.
Accord Voice நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் Kovai Selvaraj அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஏன் பரபரப்பாக போயிட்டு இருக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பற்றி. அதிமுக போட்டியிடுவாங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் பதினஞ்சாம் தேதி வந்து இல்லை, நாங்கள் போட்டியிடலை, அதற்கு ஒரு காரணமும் சொன்னாங்க. இடைத்தேர்தல்கள்லாம் எப்படி நடக்கும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அதுவும் ஆளுங்கட்சியான dmk வந்து அதில் தலையீடு பண்ணுவாங்க, ஓட் பேங்கை உடைப்பாங்க, கள்ள ஓட்டுகள் போடுவாங்க, இதை ஒரு காரணமாக வச்சாங்க. ஆனால் அரசியல் வட்டத்தில் பேசப்பட்டது என்னன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஏன்னா மதுரையில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் இவர் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்த விஷயத்தை நம்ம நோட் பண்ணணும். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைய போகும் கூட்டணின்ற ஒரு கீவேர்டை கொடுத்திருந்தாரு. அமைஞ்ச கூட்டணி இல்லை கூட்டணியில் இருக்கிறது எங்களுடைய கூட்டணி வந்து பெரும்பான்மை பிடிப்பாங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. அமைய போகும் கூட்டணின்ற ஒரு இன்ட்டை கொடுத்தாரு. இதை வந்து இப்போது பேச பொருளாக ஆக்கியிருக்காங்க. அமைய போகும் கூட்டணினா ஒருவேளை பாமக கூட பாஜக கூட மீண்டும் கூட்டணிக்கு அதிமுக வந்து வழிவகுக்குதா அப்படின்றது. இந்த இடைத்தேர்தலில் அதிமுகவுடைய ஸ்டாட்ஸ் என்னவா இருக்கு, மற்ற கட்சிகளுடைய ஸ்டாட்ஸ் என்னங்க என்னவே அங்கே இருக்கு?
அதாவது மூணு கேள்வி வச்சுருக்கீங்க.
ம்
அதில் வந்து நான் முதலாவது கேள்வி முதல்ல சொல்லிடுறேன். அந்த ஃபார்முலாங்கிற விஷயத்தை சொல்லிடுறேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து திருமங்கலத்தில் பை எலெக்ஷன் நடந்துச்சு. அப்போ வந்து அதியமான்ட்டு ஒருத்தர் திமுக சார்பில் நின்னவர் இறந்துடுறாரு. அந்த சமயத்தில் ஆளுங்கட்சி வந்து திமுக. அப்போ நான் வந்து ஒரு முன்னணி தொலைக்காட்சியில் இங்கே ஹெட் குவார்ட்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்து, அது லோக்கல், அதாவது எங்காச்சும் எது இது நடக்கிற போது இந்த மாதிரி பை எலெக்ஷன் நடக்கிற போது கண்காணிப்புக்காக வந்து அங்கே அனுப்புவாங்க. என்ன நடக்குது எது நடக்குதுன்னு ஹெட் குவார்ட்டருக்காக. அங்கே லோக்கல் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அப்போ வந்து திருமங்கலத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எலெக்ஷன் நடந்தப்போ கிட்டத்தட்ட ரொம்ப சும்மா சாதாரணமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து அந்த அந்த தொகுதி வந்து எப்பவுமே அதிமுகவுக்கு ஒரு ஃபேவரான தொகுதின்னு தான் சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று எப்படி இருந்தாலும் ஜெயிச்சாகணும் அப்படின்ட்டு திமுக சொல்லுது. அப்போது ஒரு ஆறு மாதத்தில் மறுபடியும் பொது எலெக்ஷன் வருது.
அந்த காலகட்டம் இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. பொது எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த எலெக்ஷன் நடக்குது. அப்போ இவங்க வென் வென்றாக வேண்டுங்கிற ஒரு வெறியோடு இருக்காங்க. அப்போ வந்து திமுகவில் கிட்டத்தட்ட தென்மண்டல அமைப்பு செயலாளராக இருந்தவர் மு க அழகிரி அவர்கள், அப்புறம் அவர் துணை முதலமைச்சராக இருந்தவர் ஸ்டாலின் அவர்கள். இப்படி ஒரு பெரும் படை இருக்குது. கிட்டத்தட்ட அமைச்சர்கள் குழுவும் போகுது. அங்கே ஜெயிச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம். அன்னைக்கு வந்து ஏடிஎம்கேல வந்து முத்துராமலிங்கம்ட்டு ஒருத்தர் நின்னார். பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி இருந்தாலும் ஏடிஎம்கே டஃப் ஃபைட் கொடுப்பாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து ஃபுல்லாக ஒரு அஜெண்டா வச்சு இது பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிராமத்துக்கு ஒரு இரநூறு ஓட்டு இருக்குதுன்னா இரநூறு ஓட்டுக்கு ஒரு பத்து பேர் கொண்ட குழுவெல்லாம் அமைச்சு எப்படியோ ஜெயிச்சாகணும்னு முடிவு பண்ணி பண்ணுறாங்க. அப்போ எனக்கு சர்வசாதாரணமாக தெரிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு அங்கே வந்து ஒரு நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தி இருபதுக்குள்ளே ஒரு வாக் அதாவது பூத்து இருக்குது. அங்கே கிட்டத்தட்ட அந்த ரவுண்டானால ஆரம்பித்து திட்ட கிட்டத்தட்ட அது திருப்பரங்குன்றம் வரைக்கும் போகும். பெரிய தொகுதி, அது நீளமான தொகுதி, மதுரை மாவட்டத்தை ஒட்டிருக்கிற அதெல்லாம் விருதுநகரும் சேர்ந்து வரும் அந்த மாதிரி ஒரு தொகுதி அது. அப்போ அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜெயிச்சாக வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படி போயிட்டு இருக்கிற போது பயங்கர எலெக்ஷன் அஜெண்டாஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. எலெக்ஷன் க கவுண்ட் அதாவது ஓட்டு போடுற நாள் அன்னைக்கு காலையில் ஒரு ஏழு மணிக்கு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பூத்துக்கு போகிறோம். ஏழு மணிக்கே போகிறோம். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் நிற்கிறாங்க க்யூ ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும். நான் மிரண்டு போயிட்டேன், என்ன ஏழு மணிக்கு இவ்வளோ பேர் நிற்கிறாங்களா? கிட்டத்தட்ட ஐநூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர், எட்நூறு பேர் இப்படி நிற்கிறாங்க. நாங்கள் மிரண்டு போயிட்டு என்ன நடந்ததுன்னு தெரியல. அப்போ தான் சரி இது ஏதோ இந்த தேர்தலில் ஏதோ பெருசாக நடக்க போகுதுங்கிறது வந்து எனக்கு ஒரு அனுமானம் முன்னா உண்டாச்சு. அப்படி பார்க்குற போது இது பெரிய லெவலில் தான் நடக்க போகுது அப்படின்னு முடிஞ்சு முடிஞ்சு அதனோட முடிவு பார்க்குற போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திமுக பயங்கர அதிபயங்கரமான வெற்றி பெற்றாங்க. அப்போ தான் ஒரு ஃபார்முலாவே உருவாச்சாங்க. அப்போல்லாம் எதிர்கட்சியாக இருந்த அதிமுக மிரண்டு போயிட்டாங்க. ஓஹோ, அப்போ தான் பத்திரிகை ஊடகங்கள் எல்லாமே எழுத ஆரம்பித்தாங்க. திருமங்கல ஃபார்முலா அப்படிங்கிறது வந்து அப்போ தான் உருவாச்சு. அது வந்து இன்னைக்கு ஈரோடு கிழக்கு வரைக்கும் நிற்கிது. எந்த ஆளுங்கட்சியாக வந்தாலும் இப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது.
இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்கன்றது.
ஆமாம், எந்த ஆளுங்கட்சியாக வந்தாலும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபா செலவு பண்ணுற அளவுக்கு அதில் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு சின்ன
நீங்க சொல்லக்கூடிய காலகட்டம் என்ன இயருங்க அது?
ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக ரெண்டாயிரத்தி ஆறு ஆட்சிக்கு வந்தாங்க.
ஆ ஆ.
ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி முடியிற ஓரத்தில் நடந்தது தேர்தல்.
ம் ம். ம் ம்.
ஸோ வந்து இதையும் விக்கிரவாண்டி எலெக்ஷன்லையும் வந்து அதே மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ம் ம் ம்.
ஏன்னா இன்றைக்கி வந்து இறக்கி விடப்பட்ட ஏற்கனவே வந்து அந்த திமுகவில் தான் நின்று இது பண்ணுறாங்க. இது வந்து அந்த வன்னிய பெல்ட்டு ஏற்கனவே வந்து அது திருமங்கலம் அதே ச அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு பெல்ட்டு தேவர் கம்யூனிட்டி பெல்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து வன்னியர் பெல்ட்டாக இருக்குது. இது வந்து ஏற்கனவே வந்து இப்போ நடக்கிற ஒரு சம்பவங்கள்லாம் பார்க்குற போது இந்த விஷயத்தில் எனக்கு தெரிஞ்சு டெல்லி டெல்லி வந்து அழுத்தம் திருத்தமாக சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அழுத்தம் கொடுத்து இந்த தேர்தலில் ஜெயிச்சாக வேண்டும் அப்படிங்கிற இதில் வந்து அதுக்கு பாமக வந்து ஒரு பகடக்காயாக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் பார்க்கணும்.
ம்.
அதன் அடிப்படையில் வந்து கிட்டத்தட்ட இவங்க வந்து திராவிடம் அப்படிங்கிற இதை கொள்கை, அதாவது அணு அழிக்கிறதுக்கு உண்டான வேலைகள் எல்லாமே செய்யுங்க, உங்களுக்கு இன்னும் அதிகாரத்தை வழங்குறோம் அப்படின்னு சொல்லி டெல்லியிலையும் கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் அண்ணாமலை இங்கே இருக்கிறாரு. அதனோட பூஸ்ட்டாக வந்து பாமகவுக்கு, அதாவது என்ன சொல்கிறது, ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் வந்து ஒரு பூஸ்ட், மிகப்பெரிய ஒரு பூஸ்ட்டு கொடுத்துக்கிறாங்க. அதில் வந்து மோதி பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் போயிட்டுருக்கு. இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா நீயா நானாங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. என்ன வேணாலும் நீயே செய்ய, நானே அதுக்கு தகுந்த மாதிரி நானும் செய்வேன் அப்படிங்கிற மோ போட்டா போட்டி காட்டா குஸ்தி அப்படிங்கிற லெவலில் தான் விக்கிரவாண்டி தேர்தல் ஒன்று நடக்குது. ஒன்று. ரெண்டாவது, இப்போ வந்து அதிமுகவில் வந்து இவர் எடப்பாடி எடுத்த முடிவு, அதாவது ஒரு அரசியல் பார்வையாளரை நான் பார்க்குற போது மிக துல்லியமான முடிவை தான் நான் பார்க்கணும். ஏன்னா ஒரு கட்சி இருபது பர்சன்ட்டு இருபத்தோரு பர்சன்ட் வச்சுருக்கிற ஒரு கட்சி, வாக்கு வங்கி வச்சிருக்க கட்சி நல்லா தெ தெளிவான முடிவு எடுத்துக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னும் எலெக்ஷனுக்கு ப கிட்ட நெருங்கிட்டு ஒரு இரண்டு ஆண்டுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது அவர் தெளிவாக தான் முடிவு எடுத்துக்கிறார். ஏன்னா அவர் நிறைய கான்ட்ரவர்சியான சூழ்நிலை போயிட்டுருக்கிற காலகட்டத்தில் கட்சிக்கும் ஆட்சிக்கும், அதாவது கட்சிக்கும் நமக்கும் ஒரு கெட்ட பெயர் வரக்கூடாதுங்கிறதுக்காக அவர் நல்ல முடிவு எடுத்துருக்காரு. அந்த முடிவு கூட சில விமர்சனங்கள் அதிகமாக போயிட்டுருக்கிற காலகட்டத்தில் அவர் எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபாலோ ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கிறது வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. எடப்பாடி எடுத்த முடிவு நல்ல முடிவு தானே சொல்லணும்.
மீண்டும் ஒரு பக்கம் வந்து சசிகலா அவர்கள் வந்து ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குவேன், அப்படி உருவாக்கினால் மட்டும்தான் வந்து நம்ம வந்து ஜெயிக்க முடியும், தொண்டர்கள் அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் சசிகலாவை சந்திக்க போவதாக ஒரு அறிவிப்பை தெரிவித்தார். இந்த ஒரு நகர்வு என்பது வந்து அதிமுகவை பலப்படுத்துமா?
பாப்பனா அக்ரஹாரம் சிலை சிறையிலிருந்து எப்போ அவங்க வெளியே வந்தாங்களோ கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு மணி நேரம் ஊர்வலம் நடத்தினாங்க. பல்வேறு தொண்டர்கள் வந்து அவரை சந்தித்தாங்க. மிகப்பெரிய க்ரௌடாக இருந்துச்சு. அப்போது வந்து சிலைக்கு கூட போய் அம்மா சிலைக்கு போக போகிறோம் அப்படின்னு எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா சிலைக்கு. அப்போது அதோட போய் அப்புறம் வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனாங்க. அதோடு அவங்க அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்போது வந்து அந்த அரசியல் எடுத்துருந்தாங்கன்னா அவங்க ட்ரெண்ட் எங்கேயோ போயிருக்கு. ஏன்னா அவர் மேலே ஒரு நாலு வருஷம் ஜெயில் இருந்தாங்க, கட்சிக்காக உழைச்சாங்க. அவங்க ஊழல் பண்ணால் கூட ஒரு ஒரு அனுதாபங்கிற மாதிரி கட்சிக்கு தொண்டர்கள் மேலே இருந்துச்சு. பொதுமக்களுக்கு தொண்டர் அவங்க மேலே அனுதாபமே கிடையாது, எந்த விதத்தில் அனுதாபமே கிடையாது. கட்சிக்காரங்கிட்ட இருந்துச்சு. ஆனால் கட்சிக்காரனை வந்து அதை வந்து ஒழுங்காக யூட்டிலைஸ் பண்ணாமல் இந்த அம்மா வீட்டுக்குள்ளே போய் முடங்கிட்டாங்க. ஒரு சாதாரண பெண்மணியை போல் முடங்கிட்டாங்க. தியாக தியாகி அப்படின்றலாம் ஏதோ ஒரு பட்டம்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வீணாக போயிடுச்சு. அப்போது அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, டெல்லி அழுத்தம் கொடுத்துச்சு. நாலு வருஷம் வந்து எடப்பாடிக்கு எந்த வித டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நீங்கள் போய் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கன்னு சொன்னதுக்கப்புறம் இந்த அம்மா போய் முடங்கிருச்சு. ஆனால் டெல்லியோட அரசியல் எதிர்த்து இந்த அம்மா அப்போ அரசியல் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி இருக்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறது லெவலில் வேறு மாதிரி இருக்குது. அன்றைக்கி போய் முடங்கி உட்காந்துட்டாங்க, இன்றைக்கி முடங்கி தான் உட்காரணும். இன்றைக்கி அதே டெல்லி இவங்களை தூண்டி விடுறாங்க. தூண்டி விடுற போது இவங்களுக்கு அந்த அந்த பட்டாசு நமுத்து போன பட்டாசு தான் பட்டாசு தான் அது எந்த விஷயம் எந்த விஷயத்தையும் எடுபடாது அப்படிங்கிறது தான். ஏ சசிகலா பொறுத்த வரைக்கும் நீ அரசியல் வாழ்க்கை அஸ்தமனம் ஆயிடுச்சு. அவங்க என்ன செஞ்சாலும் ஒன்றும் எடுபடாது. அது வந்து ஏன்னா திமுக ஏற்கனவே மன்னார்குடி மஃபியா கும்பல்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பேர் வச்சு நிறைய விஷயங்களை அவங்க சம்பாரிச்சிட்டாங்க. எட்நூறு இந்தியாவிலேயே யாருக்குமே இல்லாத அளவுக்கு எட்நூறு இடத்துல வந்து அவங்களுக்கு இடி இன்கம் டேக்ஸ் ரைடெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதோட அவங்களுக்கு பொதுமக்களும் அவங்களுக்கு பெருசாக இது இல்லை, அதோட இன்ஃபேக்ட் ஏற்படுத்த போகிறதில்ல. அதோட அவங்க அத்தியாயம் முடிஞ்சுன்னு எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும். அதனால் அவரோட பெரிய எடுத்துக்க மாட்டார். ஓபிஎஸ் வந்து அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு கோமாளி கோமாளி தான் சொல்லணும் அவரை. எங்கே போய் நின்றுட்டு கும்பிடு போட்டு சிரிச்சுட்டு இது பண்ணிட்டுருக்காரு. அதை பதில் இப்போ கூட எலெக்ஷனில் ஒருத்தர் நின்னார், சேதோ போடணுங்கிறதுக்காக போட்டு அவர் சம்பாரிச்ச காசெல்லாம் கொண்டு போய் அங்கே செலவு பண்ணார். அதுக்காக அவர் பெருசாக ஒன்றும் எடுபடாது. ஸோ வந்து அதிமுக எடப்பாடி அப்படிங்கிற லெவலில் தான் போயிட்டுருக்கு. அவருக்கு யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அடுத்த தேர்தல் அவர் திடமாக அவரோட தலைமையில் சந்திப்பாங்கங்கிறது யதார்த்தமான உண்மை.
பாஜக தரப்பிலிருந்து முன்னாள் எம்எல்ஏ ஏஜி சம்பத் அவர்களை நிறுத்தப்போவதாக ஒரு பேச்சு இருந்தது.
ம்
பின்பு பாமக வந்து கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டு கொடுத்தாங்க. இந்த விட்டு கொடுக்கறதுக்கு மத்தியில வந்து ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியாக நிற்பதாக இருந்தால் ஒரு இடைத்தேர்தலில் வந்து கூட்டணி தலைமை பாஜக நிற்கல அப்படின்னா அடுத்த வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற இடைத்தேர்தல் தேர்தலில் யார் தலைமையில் வந்து கூட்டணி நிற்பா, யார் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பாங்க? அன்புமணின்னு ஒரு பக்கமும் அண்ணாமலைன்னு ஒரு பக்கமும் ஒரு சண்டை உருவாகி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த விட்டு கொடுத்தல் என்பது சரியா தவறா?
கோடிக்கணக்கான பணங்கள் இந்த எலெக்ஷன்லேயே பலாயிரம் கோடி எலெக்ஷனில் bjp செலவு பண்ணாங்க. ஆட்சி அதிகாரங்கள், தூக்கமளிப்பு, கொள்கை, க கேண்டிடேட்டுக்கு செலவு, தொண்டர்களுக்கு செலவு, இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி எல்லாம் செலவு பண்ணியிருப்பாங்க தமிழ்நாட்டுக்கு மட்டுமே. இதுக்கு என்ன அச்சாரம்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட் அப்படிங்கிறதா எழுதப்படாத ஒரு உண்மை.
ம்.
அது அதனுடைய அழுத்தம் திருத்தமான செயல்பாடுகள் இதெல்லாம்.
ஆனா பாமக எல்லா மேடைகள்லையும் வந்து அன்புமணி தானே முதலமைச்சர் வேட்பாளராக வைக்கிறாங்க. இனிமே கூட்டணின்னு வந்தா இவரை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தி தான் நாங்கள் கூட்டணி போவோம்னு தான் நிறைய மேடையில பேசுவாங்க. ம்.
அன்புமணியை பொறுத்த வரைக்கும் பா பாஜக என்ன நினைக்குதுன்னா, அவரால் ஒரு சுண்டலி மாதிரி சும்மா யூஸ் பண்ணிக்குவாங்க, அவ்வளோதான்.
ம்.
இவர் வந்து தேசிய கட்சி, அவங்க ஒரு அஜெண்டாவை கொண்டு வராங்க. என்றைக்குமே வந்து தேசிய கட்சி காங்கிரஸ் ஆகட்டும் பாஜக ஆகட்டும், இந்த தேசிய மாநில கட்சியெல்லாம் ஒன்றும் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க மாட்டாங்க.
மக்களவை தேர்தல்லாம் அது நம்ம ஒரு பொருட்டா பார்க்கலாம். ஆனா சட்டமன்ற தேர்தலை நம்ம அப்படி பார்க்க வேண்டியது இருக்குமா என்ன?
சட்டமன்ற தேர்தலில் அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அன்புமணி மேலே இருக்கிற கேஸு மற்ற இதெல்லாம் வழக்கெல்லாம் நிறைய இருக்குது.
ம்.
அதை வச்சு அவங்கள வந்து பிளாக்மெயில் பண்ணி இதே மாதிரி தான் ஒரு இருபது சீட்டு முப்பது சீட்டு வாங்கிக்கோ, நின்றுக்கோ, அதோடு காலி பண்ணிட்டு போய்க்கோ, அதுக்கு மேலெல்லாம் பேசக்கூடாது. சும்மா இப்போ வந்து பேசிக்கலாம் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பாஜக தான் முதல்வர் வேட்பாளரை நிறுத்துவாங்க. அது அண்ணாமலையாக கூட இருக்கலாம், அது எப்படி வேணாலும் வரலாம். ஆனால் வந்து பாஜக அதை விட்டு தராது. ஏன்னா பல ஸ்டேட்டுகளை இதே மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க.
பல சிண்டைகளை உருவாக்குவாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். அதனால் ஆட்சி அமைக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அது கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்லிக்கிறாங்க பாஜக, கூட்டணி ஆட்சி தான் கொண்டு வரோன்ட்டு. சில கட்சிகளை வந்து அது கூட ஒத்து போவாங்க. அப்போ வந்து எனக்கு துணை முதல்வரை கூட கொடுங்கன்னு சொல்லிட்டு அன்புமணி கேட்கலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரல. ஆனால் ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம், இத்தனை வருஷம் இருந்துட்டோம், கட்சியில் இருந்துட்டோம், பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்காக அன்புமணி வந்து அப்படி பேசலாம். ஆனால் வந்து அந்த திரைமறைவு பேச்சுவார்த்தைங்கிற போதெல்லாம் அவர் எடுபடாது. அவரது யதார்த்தமான அரசியல் நிலவரம் இதுதான்.
இன்னொரு பக்கம் வந்து தனித்தே களம் காண்பவர காண்பவராக வந்து seeman அவர்கள் தனித்தே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சமீபத்தில் மாநில அந்தஸ்தை வந்து அந்த கட்சி பெற்றிருக்கு. இப்போதும் தனிச்சே நிற்பேன்றது வந்து எந்த ஒரு நிலைப்பாடு, இது ஏற்கத்தக்கது தான்?
அது அவர் எதை நோக்கி பயணிக்கிறாருன்னு தெரியல. ஏன்னா வந்து தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், பழக்க வழக்கம், நடைமுறை, வாழ்வியல், இந்த கோட்பாடுகளை வச்சு தான் அவர் கட்சியை நடத்திட்டு இருக்காரு. அதில் வந்து தமிழ் இளைஞர்கள் வந்து அவர் பின்னோக்கி சென்றுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அவரோட பேச்சுக்களும் ஒரு மாநிலத்தை கட்டி காக்கிறதுக்கு உண்டான அத்தனை திறமையும் அவருக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் வந்து அவர் என்ன செய்கிறாரு, சரி இந்த வச்சுக்கலாம், இதை இவரவே ஃபா ஃபாலோ பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வா வாக்கு வங்கி இருக்குது. அதை தக்க வச்சுக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம். அது வந்து போகாது, ஏறாது, இறங்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுமுகமாக தான் அவர் போயிட்டுருக்காரு. அவர் வரும் தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் தனிச்சு தான் போட்டிவிடுவார். கிட்டத்தட்ட யாராவது கூட வந்தாங்கன்னா வேணால் கீழே வேணால் வச்சுக்குவார். அவரை தாண்டியெல்லாம் அவர் தான் தலைமை, அவர் தான் முதல்வராக இருப்பார். அந்த லெவல் தான் கொண்டு வரோம். என் கூட வா, பின்னாடி நின்றுக்கோ, அவ்வளோதான். மற்றபடி உன்னையெல்லாம் நான் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு எந்த கட்சியாக இருந்தாலும் அவர் அப்படி தான் பார்ப்பார்.
இப்போ தமிழக வெற்றி கழகம் விசிகானா கூட்டணியில் சேருவாங்கன்ற ஒரு கற்பனையான பேச்சும் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போது அவர்களே வந்து இணைந்தால் கூட வந்து seeman தான் முதல்வர் வேட்பாளராக இருப்பாருன்றீங்களா?
நிச்சயமா கம் நிச்சயமா அவர் அவர் கூட்டணியை அமைக்கிறத யாராக இருந்தாலும் சரி, அவர் அப்படித்தானே அவரோட ட்ராவல் பண்ணுறாரு, அரசியல் ட்ராவல் அதான் பண்ணுறாரு. வாங்க எங்கூட வாங்க, நான் தான் முதல்வர், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நான் நிற்கிறதுக்கு ஆள் நிறுத்திக்கிறேன், பாதிக்கு பாதி, பாதி பெண்கள் பாதி ஆண்கள் அப்படிங்கிற லெவல் தான் போயிட்டுருக்காரு. பேச்சுவார்த்தைக்கு வாங்க, யாரோடன்னு நான் சேர மாட்டேன், என்னோட இது அப்படி தான். பல கட்சிகள் வந்து ஏற்கனவே ஜெயக்குமார், அதிமுக ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர், அவர் கூட பேச்சுவார்த்தை இந்த தேர்தலில் கூட போய் பேசினார். ஸோ வந்து ஆனால் சட்டமன்றத்துக்கு அது மாறக்கூடிய நிலைமை இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை அவர் வந்து சென்றால் கூட்டணி ஆட்சி அதிமுக வெட் வைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா அதிமுக கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி அவர் தனிப்பட்ட முறையில் வந்து அவரோட கொள்கை என்னமோ அதை தான் வச்சுட்டு போவார்.
கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பயந்தமைக்கு நன்றிகள்.
நன்றி.